கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை சங்கீதம் 37ஆம் அதிகாரம் 5வது வசனம். உன் காரியத்தை வாய்க்க பண்ணுவார். இந்த நாளின் தேவ வார்த்தையின்படி ஆண்டவராகிய இயேசு நீங்கள் செய்கிற, நீங்கள் பிரயாசப்படுகிற எல்லாவற்றையும் அவர் வாய்க்க பண்ணுவார். யோசேப்பு எகிப்து தேசத்தில் போத்திபார் என்கிற எஜமானுடைய வீட்டில் அவன் இருந்தபொழுது வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் அவனோடு இருக்கிறார் என்று, அவன் செய்கிற யாவையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறார் என்று அவன் எஜமான் கண்டான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அன்பானவர்களே, உங்க வாழ்க்கையிலும் ஆண்டவராகிய இயேசுவை பற்றி கொள்ளுங்கள், அவரை விசுவாசியுங்கள். நீங்கள் செய்கிற எல்லா காரியத்தையும் ஆண்டவர் வாய்க்க பண்ணுவார். உங்கள் பிரயாசங்களை கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். விசுவாசியுங்கள், மகிழ்ந்து களி கூறுங்கள். இயேசு உங்களை ஆசீர்வதிக்கிறார். ஆமேன்.